அனைவருக்கும் வணக்கம். இன்று காலை முதல்
உங்களை பற்றி ரெண்டு வார்த்தை அறிமுகம் சொல்ல விட்டுட்டேன், சொல்லிடுங்க.
என்னுடைய பெயர் தென்னரசன், ஊடகவியலாளராக இருக்கிறேன். ஒரு தொலைக்காட்சியில் உதவியாசிரியராக பணிபுரிந்து வந்திருக்கிறேன். நான் மிகப்பெரிய இலக்கிய ஆளுமை கிடையாது. ஓர் இலக்கிய ஆர்வலன் என்கின்ற அடிப்படையில் பேராசிரியர் தமிழவன் ஐயா அவர்களும் ஐயா சிவசு அவர்களும் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை வரவழைத்திருக்கிறார்கள். இன்று காலை முதல் பேராசிரியர் தமிழவன் ஐயாவினுடைய சிறுகதைகள் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்பதை ஒரு கோட்பாட்டின் வழியாக அவர்களுடைய மாணவர்கள் பேராசிரியர் தமிழவன் ஐயாவினுடைய சிறுகதைகளை ஆய்வுக்குட்படுத்தியவர்கள் ஒரு ஆய்வு பதிவேடாக தங்களுடைய வாதங்களை இங்கே பதிவு செய்தார்கள். நான் என்னுடைய கருத்துக்களை ஒரு சாதாரண வாசகனுடைய மனதில் பேராசிரியர் தமிழவன் ஐயாவினுடைய சிறுகதைகள் எத்தகைய மாற்றத்தை, எத்தகைய தாக்கத்தை, எத்தகைய சலனத்தை ஏற்படுத்துகிறது என்பதை நான் ஒரு வாசகனாக நான் என்னுடைய கருத்துக்களை பதிவு செய்ய விளைகிறேன். இதற்கு முன்பு இங்கே பேசியவர்கள் பேராசிரியர் தமிழவன் ஐயாவுடைய சிறுகதைகள் அவருடைய மொழிநடை புரியவில்லை என்கின்ற ஒரு கருத்தை முன்வைத்தார்கள். அதற்கு நான் பதிலளிக்க விரும்புகிறேன். இது என்னுடைய பார்வை. அவருடைய மொழிநடையை நான் வாழ்க்கையோடு இணைத்து பார்க்கிறேன். நாம் வாழ்கின்ற வாழ்க்கை அனைவருக்குமே புரியுமா? நம்முடைய வாழ்க்கை, நாம் எத்தகைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எத்தகைய மனிதர்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், காலம் நமக்கு அடுத்த நிமிடம் நமக்கு என்ன தரப்போகிறது, நாளைக்கு என்ன தரப்போகிறது என்பதெல்லாம் நமக்கு புரியாது. இன்னும் சொல்ல போனால் நாம் யாரோ ஒருவரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். திருமணமானவர்களுக்கு புரியும். யாரோ ஒருவரை நமக்கு திருமணம் செய்து வைக்கிறார்கள், அவர்களை நமக்கு புரிகிறதா? புரியவில்லை. மீண்டும் மீண்டும் வாசிக்கிறோம். அப்படி மீண்டும் மீண்டும் வாசிக்கும் போது அந்த வாழ்க்கை நமக்கு பிடிபடுகிறது. அதுபோல தமிழவன் ஐயாவினுடைய எழுத்துக்களை மீண்டும் மீண்டும் வாசிக்கும் போது அந்த வாழ்க்கை எப்படி நமக்கு பிடிபடுகிறதோ, அந்த வாழ்க்கை எப்படி நமக்கு புரிகிறதோ, அதுபோல அவருடைய சிறுகதைகளும் அந்த சிறுகதைகள் வைக்கக்கூடிய கருத்துக்களையும் அந்த சிறுகதைகளினுடைய உள்ளடக்கங்களையும் நம்மால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும் என்று நான் நம்புகிறேன். தமிழவன் ஐயாவுடைய சிறுகதைகள் எப்படி வேறுபடுகிறது என்றால், ஒவ்வொரு சிறுகதையும் வாசித்து முடிக்கும் போது ஒரு வாசகனை நிற்க வைக்கிறது, மௌனிக்க வைக்கிறது, ஒரு தளத்திலிருந்து இன்னொரு தளத்திற்கு அழைத்து செல்கிறது. இத்தகைய மாற்றத்தை ஐயாவினுடைய சிறுகதைகள் நிகழ்த்துகின்றது. ஒரு வாசகனாக என்னால் அதை உணர முடிந்தது. ஐயாவினுடைய சிறுகதைகள் காலத்தையும் உளவியலையும் யதார்த்தத்தையும் அறிவியலையும் மொழியியலையும் சிந்தனைகளின் உள்ளடக்கங்களையும் கொண்டிருக்கிறது. இன்று காலையில் பேசியவர்கள் காலத்தை முன்வைத்து அவருடைய சிறுகதைகள் இருப்பதாக சொல்லியிருந்தார்கள். அதை நான் ஆமோதிக்கிறேன். கொலை செய்திருப்பாயாக, பூனையும் லெதர்பை வைத்திருப்பவர்களும் என்கின்ற இரு சிறுகதைகளுமே காலத்தை முன்வைத்து எழுதப்பட்டவையாக நான் நினைக்கிறேன். கொலை செய்திருப்பாயாக என்ற சிறுகதையில் ஒரு சிறுவனுக்கு இளம் பிராயத்தில் ஒரு கொலையை நேரில் காண வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை எழுகிறது. அந்த ஆசை அவனுக்கு நிறைவேறுவதே கிடையாது. முதிய பருவத்தில், அதாவது ஒரு 70 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த சிறுவன் தான் காண விரும்பிய ஒரு கொலையை தன்னுடைய கனவில் செய்து முடிக்கிறான். இதுதான் அந்த சிறுகதை. அதே போல அடுத்த சிறுகதை லெதர்பை வைத்திருப்பவர்களும், அதாவது பூனையும் லெதர்பை வைத்திருக்கும் என்கின்ற சிறுகதையும் இதே போல்தான். ஒரு கலவரத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு ஒரு பயணி இன்னொரு பயணியுடன் இடம்பெயர்கிறார். ஆனால் இன்னொரு இடத்திற்கு இடம்பெயர்ந்தாலும் அந்த பயணி அதே காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதாவது சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் அவருடைய கதாபாத்திரங்கள் நிஜத்திலிருந்து நினைவுக்கும் நினைவிலிருந்து நிஜத்துக்கும் இடம்பெயர்வதாக நான் கருதுகிறேன். இறந்து போனவன் பேசிக்கொண்டே இருக்கிறான் என்கின்ற சிறுகதையை வாசிக்கும் போது அந்த கதாபாத்திரம் அகவெளியையும் புறவெளியையும் கொண்டிருப்பதாக நான் நினைக்கிறேன். அதாவது அந்த கதாபாத்திரம், பிரதான கதாபாத்திரம், அந்த கதாபாத்திரத்திற்கு மனமுறிவு ஏற்படுகிறது. மனமுறிவிற்கு பிறகு அவன் தனிமையில் வாழ்கிறான். தனிமையில் வாழும்போது அவனுக்கு குழந்தைகள் கிடையாது. அப்படிப்பட்ட சமயத்தில் ஒரு 2 குரோட்டான் செடிகளை குழந்தைகளாக நினைத்து வாழத் தொடங்குகிறான். அந்த குரோட்டான் செடிகளை தன்னுடைய குழந்தைகளாக பாவித்து வாழ்கின்ற போது அவனுக்கு ஒரு பிம்பம், ஒரு கனவு, ஒரு காட்சி தென்படுகிறது. அந்த குரோட்டான் செடிகளை தன்னுடைய மனைவி பார்ப்பது போல் காண்கிறான். அந்த காட்சிக்கு பிறகு அந்த குரோட்டான் செடியினுடைய இலைகள் அழுகிவிடுகின்றன. இப்படித்தான் முடிகிறது. அதாவது எல்லாருக்குமே வாழ விரும்புகின்ற வாழ்க்கை, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கை என்று இரண்டு வாழ்க்கை இருக்கிறது. அதே போல்தான் அவன் தன்னுடைய மனைவியோடும் குழந்தைகளோடும் வாழ வேண்டும் என்பது அவன் வாழ விரும்புகின்ற வாழ்க்கை, அதாவது புற வாழ்க்கை. ஆனால் அதற்கு அவனுடைய காலம் அதற்கு இடம் கொடுக்காததால் அவன் இன்னொரு வாழ்க்கையில் வாழ்கிறான். தான் விரும்பிய வாழ்க்கை, தன்னுடைய குழந்தைகளோடு வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தை ஒரு குரோட்டான் செடியை குழந்தைகளாக பாவித்துக் கொண்டு அவன் வாழத் தொடங்குகிறான். இதுதான் அந்த சிறுகதை. அதே போல வேஷம் என்கின்ற ஒரு சிறுகதை. இந்த சிறுகதை இரண்டு உள்ளடக்கங்களை கொண்டிருக்கிறது. அதாவது ஒரு தமிழன், கர்நாடகத்திற்கு புலம்பெயர்ந்த ஒரு தமிழன் பேரறிஞர் அண்ணாவின் வேடம் பூண்டு ஒரு ஊர்வலத்திலே பங்கேற்கிறான். அந்த ஊர்வலத்திற்கு பிறகு கைது செய்யப்பட்டு காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்படுகிறான். அங்கே தன்னுடைய கதையை காவல் நிலையத்தில் உள்ள ஓர் அலுவலரிடம் வெளிப்படுத்தும் போது பேரறிஞர் அண்ணாவை ஏன் எனக்கு பிடிக்கும் என்பது குறித்து விளக்கம் அளிக்கிறான். விளக்கம் அளிக்கும் போது இந்த விளக்கம் அளித்த பிறகு அவன் இன்னொரு தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னொரு சம்பவத்தையும் நினைவு கூறுகிறான். அதாவது திருமணம் தாண்டிய உறவில் ஒரு பெண்ணுடன் இருப்பதாக கூறுகிறான். அந்த காவல் நிலையத்தில் விசாரணைக்கு பிறகு அவன் வீட்டிற்கு செல்லும் போது அவனுடைய வீட்டில் அவருடைய மனைவி, அதாவது அந்த கதாபாத்திரத்தினுடைய மனைவி இன்னொருவருடன் திருமணம் தாண்டிய ஒரு உறவில் இருப்பார். இதில் நான் என்ன சொல்லுகிறேன், அதாவது கதாசிரியர் என்ன சொல்லுகிறார் என்றால், அதாவது அவன் வாழ விரும்பிய வாழ்க்கையை தன்னுடைய அகத்தால் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதாவது அவருடைய உண்மையில் அவருடைய கதாபாத்திரத்துடைய மனைவிதான் திருமணம் தாண்டி உறவில் இருக்கிறார். ஆனால் அப்படி வாழ்ந்து கொண்டிருப்பதாக அந்த கதாபாத்திரமே இன்னொரு நண்பரிடம், அதாவது இன்னொரு நபரிடம் தெரிவிக்கிறது, நான் திருமணம் தாண்டிய ஒரு உறவில் இருப்பதாக. அதாவது அவன் வாழ முடியாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பதாக கதாபாத்திரத்திடம் தெரிவிக்கிறான். இன்னொரு உள்ளடக்கம் என்னவென்றால், மிக முக்கியமான உள்ளடக்கம், இன்றைக்கு திராவிட சித்தாந்தம் தவிர்க்க முடியாத சித்தாந்தமாக தமிழ்நாட்டில் இருக்கிறது. தமிழ்நாட்டில் அந்த சித்தாந்தம் எப்படி வேரூன்றி இருக்கிறது என்பதை அந்த சிறுகதையின் வாயிலாக கதாசிரியர் காட்சிப்படுத்தியிருப்பார். அதாவது அந்த கதாபாத்திரம் அந்த ஏன் நான் அண்ணாவினுடைய வேடத்தை பூண்டு அணிந்து கொள்கிறேன் என்று சொல்லும்போது, நான் ஒரே ஒரு கொள்கைக்காகத்தான் நான் இந்த வேடத்தை பூண்டு கொண்டிருக்கிறேன். இந்த வேடமணி நான் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் தான் நான் அண்ணாவினுடைய வேடம் கொள்கிறேன் என்று விளக்கமளிப்பான். அதாவது உண்மையில் கொள்கைவாதிகளாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அதாவது சமுதாயத்திற்காக நான் கொள்கைவாதியாக இருக்கிறேன் என்று வாழ்கிறவர்கள் இன்னொரு பக்கம். அந்த இரண்டு உள்ளடக்கங்கள் இருக்கிறது. அதாவது சித்தாந்தத்தின் ரீதியாக இரண்டு வேடங்களாக வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், இன்னொரு பக்கம் தனிப்பட்ட வாழ்க்கையில் இரு அக வாழ்க்கை புற வாழ்க்கை என்று வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். இப்படி இரண்டு உள்ளடக்கங்களை இந்த வேஷம் சிறுகதையில் நான் பார்த்தேன். அதே போல இருவராய் வாழ்ந்தவன் இருவராய் வாழ்ந்தான் இந்த சிறுகதையில் ஒரே ஒரு உடலுக்குள் இரண்டு மனம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இரண்டு மனம் என்றால் ஒரு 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 நபர் இருக்கிறார். அந்த நபரின் உடலுக்குள் 40 வயது கொண்ட ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். 60 வயது கொண்ட இன்னொரு மனிதனும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். 20 வயது வித்தியாசம். ஒரு மனிதனுக்கு பல மனங்கள் இருக்கலாம். பல மனங்கள் என்றால் நிமிடத்திற்கு நிமிடம் மனம் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் ஒரே ஒரு உடலில் இரண்டு மனிதன் எப்படி வாழ முடியும்? நாம் இருக்கிறோம் என்றால் நம்முடைய மனம் மற்றவருடைய வலிகளை உணரும், மற்றவருடைய மகிழ்ச்சியை உணரும், அதாவது மற்றவருடைய மகிழ்ச்சியும் வலியும் இப்படியாகத்தான் இருக்கும் என்று நாம் கற்பனையில் நாம் ஒரு முடிவுக்கு வருவோம். ஆனால் மற்றவருடைய உணர்வுகளை நம்மால் எப்படி உணர முடியும் என்பதை அந்த இருவராய் வாழ்ந்தான் என்கின்ற சிறுகதையில் ஐயா பதிவு செய்திருப்பார். அந்த சிறுகதை மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. அதே நேரத்தில் ஒரு புதுமை மிக்க ஒரு சிறுகதையாகவும் நான் பார்க்கிறேன். அதே நேரத்தில் இங்கே அழகியல் என்கின்ற ஒரு உணர்வையும் ஐயாவுடைய சிறுகதையில் பார்த்தேன். அதாவது விவாகரத்தான தம்பதி மீண்டும் சந்திக்கும் போது எப்படி, அதாவது எந்த விதமான வன்மமோ கோபமோ எதையும் வெளிப்படுத்தாமல் அவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அன்பை மிக அழகாக காட்சிப்படுத்தி இருப்பார். இறுதியாக இன்னொன்றையும் நான் சொல்ல விரும்புகிறேன். பேராசிரியர் தமிழவன் ஐயாவினுடைய சிறுகதைகளில் ஆங்காங்கே சில தத்துவத்தையும் சில கவிதைகளையும் என்னால் காண முடிந்தது. சில வரிகளையே நான் கவிதையாக பார்த்தேன். அது தத்துவமிக்கதாகவும் இருப்பதாக நான் கருதுகிறேன். அதாவது மரணத்தை அவர் சொல்கிறார், புதிய அறிவை பெறும் நேரம் மரணம். மரணம் ஒருவன் மரணிக்கும் தருணத்தில் அந்த ஒரு உயிர் புதிய அறிவை பெறுவதாக அவர் உணர்த்துகிறார். இன்னொன்று, உடலில் இருந்து எல்லாவற்றையும் வெளியேற்றும் போது ஒரு சுகம் கிடைக்கிறது. அதை நாம் நிச்சயமாக உணர முடியும். உடலில் இருந்து நாம் கழிவுகளை வெளியேற்றுகிறோம். சிறுநீரை வெளியேற்றும் போது ஒரு சுகம் கிடைக்கிறது, மலத்தை வெளியேற்றும் போது ஒரு சுகம் கிடைக்கிறது, நோய்கள் உடலிலிருந்து வெளியேறும் போது ஒரு சுகம் கிடைக்கிறது. அப்படி இருக்கும்போது உடலில் இருந்து இந்த உயிரும் வெளியேறினால் எவ்வளவு பெரிய சுகம் கிடைக்கும் என்பதை தான் அவர் அந்த சிறுகதையில் பதிவு செய்திருக்கிறார். இன்னொன்று, நம்முடைய வாழ்க்கை அனைத்துமே நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இருக்கிறது. ஏதோ நம்மால் சாதிக்க முடியும், நம்மால் இதை செய்ய முடியும், நம்மால் இதை அடைய முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் நாம் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கிறோம். அந்த நம்பிக்கையை அவர் மிக அழகாக சொல்கிறார் ஒரே ஒரு வரியில், நம்பிக்கை என்பது ஒரு மாயம். அந்த மாயத்தின் அடிப்படையில் தான் இந்த வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை அழகாக பதிவு செய்திருக்கிறார். இறுதியாக ஒரே ஒரு கருத்து, தமிழவன் ஐயாவினுடைய சிறுகதைகள் வெற்றி அடைந்திருக்கின்றனவா தோல்வி அடைந்திருக்கின்றனவா என்று நாம் பார்த்தால் அதற்கு ஒரே ஒரு பதில், அவருடைய சிறுகதைகள் வெற்றியும் அடையவில்லை, தோல்வியும் அடையவில்லை. இலக்கிய மரத்தில் ஒரு உச்சியில் இருக்கிறது. அந்த உச்சியை வாசகன் அடையும் போது அவருடைய சிறுகதைகள், அந்த சிறுகதைகள் அவனை அடையும், அந்த சிறுகதைகளை அவன் அடைவான். வெற்றியும் இல்லை, தோல்வியும் இல்லை. வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.
Thennarasan அவர்கள்.